நம்ம விஜய்க்கு இப்போ என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம, புரியாம வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த அவரால வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கவே முடியல. அதாவது அவரு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா இருந்தாலுமே கூட அவருக்கு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அவருக்கு நல்லாவே தெரியும். ஆனா அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் அஞ்சு நாள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே டென்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஏன்னா அஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு வெண்பாவை விட்டு பிரியணும், இல்ல அப்படின்னா இந்த நிஷாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் கூட தான் பொண்டாட்டியாவும் வெண்பாவுக்கு அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவோட இருந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த ஒரு முடிவு இல்லாதது இருக்கிறதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து விஜய் கல்யாணம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்ல வந்து வாதாடினதுக்காக தான். அதாவது ம- வெண்பாவை பாத்துக்கிறதுக்காக அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போ அந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னும் போது கண்டிப்பா நம்ம விஜய் மேல கேஸ் போடுறத கூட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ரைட்ஸுமே இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதே சமயம் நம்ம விஜய் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியையே வீட்டுக்கு கூட்டிட்டு வர போறாங்க. இது ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சின்னு தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக வந்து அ- அதாவது அ, வேற வேற பிரச்சனை கிடையாது, அவ்வளோதான், வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வேணும் அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இப்படி இருக்க சூழல்ல இப்போ வேற வழியே கிடையாது, ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம விஜய்க்கு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கவே தோணவில்லை. இன்னொரு பக்கம் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு இப்போ இந்த கல்யாணம், அதாவது இந்த நிஷா கூட கல்யாணம் நடக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தடுத்து நிறுத்தி ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதெல்லாமே நடக்குது, அது மட்டும் இல்லாம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியை மறுபடியும் எப்படி கூட்டிட்டு வராரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லி சோகமாவே இருக்காங்க. என்ன நடந்தாலுமே, ஏன் நிச்சயதார்த்தமே நடக்கும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா சோகமாவே இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் கேட்டாலும் சரி, இல்ல மத்தவங்க கேட்டாலும் சரி, அப்படியே நார்மலா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லியோட அண்ணன் பாபு இருந்துட்டு ஆஹ் இந்த மாதிரி தான் என்னமாச்சு, எதுக்காகம்மா கண் கலங்கிட்டு இருக்க, இப்படி அண்ணனை பிரிஞ்சு போறதெல்லாம் நினைச்சு நீ வந்து ஃபீல் பண்ணலாமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது உடனே எல்லாருமே நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஓ, அப்போ வந்து இப்போ இப்போ அதாவது தன்னோட ஆஹ் சொந்த புகுந்த, அதாவது சொந்த வீட்டை வந்து இப்போ என்ன விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை, அவங்க அண்ணனை விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ வந்து இவ்வளோ ஃபீலிங்கோட இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில தான் வந்து இப்போ என்ன அவருக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. அதாவது அரவிந்த் அப்படின்றவருக்கு உண்மையிலேயே நம்ம மல்லியை பத்தி அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதே சமயம் வந்து இப்போ என்ன இப்போ நம்ம விஜயோட பிரச்சனை அது, அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன வெண்பா வந்து அம்மாவா இதுக்கு முன்னாடி வந்து நடிச்சது வெண்பாவுக்கு, இது எல்லாமே வந்து தெரிய வந்து இது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது தான், இப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்றாரு. அதாவது ஒரு பக்கம் நம்ம மல்லியும் ரொம்ப நல்லவங்க. விஜயை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சதுனால அரவிந்த்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரும் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுதான் இந்த பிரச்சனை எல்லாமே நடக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் மல்லியை லவ் பண்ற ஒரு விஷயம், அதாவது இத்தனை நாளா நம்ம விஜய்க்கு கூட தெரியாம இருந்துச்சு. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலா வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்துக்கு தெரிய வருது. நம்ம மல்லி இதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்கும்போது எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருக்கணும், இப்போ நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வேற ஒருத்தங்க கிட்ட அழுதுட்டு இருக்கிறத அரவிந்த் வந்து கேட்டுதான் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்து கடைசியில நம்ம விஜயை வர வச்சு மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒப்படைச்சு அனுப்பிச்சிடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம அரவிந்துக்கு தெரிஞ்சா இப்படி காம்ப்ரமைஸ் ஆகி நம்ம விஜயையும் மல்லியும் ஒன்று சேர்த்து வைப்பாங்களா என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.